டாடி வந்துட்டாரு.
பார்த்து பார்த்து.
ஜாலி ஜாலி சொல்லு. ஜாலி ஜாலி.
இது எந்த விதத்துல நியாயம்? உன் பெரிய பொண்ணு வந்து கேட்ட உடனே மட்டன் வாங்கின்னு வரியே, இது நியாயமா?
நீ கேட்கவே இல்லையடா, நீ கேட்டிருந்தா வாங்கிட்டு.
இதுக்கு எதுல ஊற வைக்க?
அம்மா appu admiresammu appu admiresammu என்ன பண்றீங்க?
புளி ஊற வைக்கிறோம்டா மீன் குழம்புக்கு.
ஆ.
காலையில இருந்து செம்ம டயர்டா இருக்குடா.
இன்னைக்கு என்ன விருந்தா?
ஆமா, இன்னைக்கு வந்து ட்ரீட் இல்ல, ஃபேமிலி டே.
ட்ரீட்டு.
இன்னைக்கு வந்து சண்டேவா?
ஆ.
Sunday ரொம்ப நாள் ஆச்சு நாங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்து.
ம்.
இன்னைக்கு மம்மி வீ- புது வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அதனால அதை முன்னிட்டு தீபி, நானு, அவ போட்ட குட்டி மாமாஸ், டூ மாமாஸ் ஃபேமிலியோட வந்து செலிப்ரேட் பண்றோம்.
அதை முன்னிட்டு
இது காசிமேட் போனோம். அஞ்சு மணிக்கு போனா காசிமேட்ல எல்லாம் கிடைக்கும். போனது எத்தனை மணிக்கு?
பத்து மணி.
பத்து மணிக்கு போனா அங்க காசிமேடு இழுத்து சற்று சாத்துற டைம்ல போனா எங்க அங்க ஒண்ணுமே இல்ல. மேடம் வந்தாங்க. வந்த உடனே டாடி எனக்கு மட்டன் வாங்கிட்டு வந்தியா டாடி அப்படின்னு உடனே அவங்க அப்பா போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு பாத்தியா? மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காரு.
போ, போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. Stop, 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 stop. ஆ. ஏய்!
எனக்கு
என்ன கை கட்டினார் தலைவர்?
அம்மா
சாப்பாடு இருக்குல்ல, அதனால நாங்க கை கட்டுறீங்க.
அதுக்கு சாப்பாடுக்கு மரியாதை, அம்மாக்கு மரியாதை.
ஆ, உட்காரு.
இல்லப்பா வயிறு வசிக்கலாம்.
உட்காரு.
நான் கொய்யாக்கா.
பேர் தான் மாடு முட்டி. அம்மா பேர் என்னம்மா? மாடு முட்டி.
பேர் என்னம்மா?
What is your name?
செல்லம்.
Thank you, welcome.
போடுறா, போடு.
உட்காரு, இங்க உட்காரு. என்ன இப்படி இப்படி?
உட்காரு உட்காரு.
இந்தாம்மா, வச்சுமா. போதுமா? ஆ, போதும் போதும் போதும்.
வா, முருகா வா முருகா.
எங்க போற? வா டீனா வருவா வா. டீனா அங்க நிக்கிறா பாரு. வா. நீங்க ரெண்டு பேரும் ஏன் வந்து ரோட்ல நிக்கிறீங்க?
இங்கதான் கடை சொன்னேன், எங்க போயிட்டு தெரியல.
ம். எங்க மாமா வா.
ஆ,
நீ ஏன்டா வந்த?
வந்து எங்க போனாலும் பின்னாடி வந்துருவான்.
டேய் மாடு முட்டி, நீ ஏன் வந்த வெளில?
போலாமா?
இந்தாங்களே வெறுங்கால என்ன காலையில ஊட்டிக்கல தண்ணி ஆறவே இல்லை.
கை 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 எடு, கை எடு. டீனா டீனா.
கைமா கைமா கையெடுமா. காலு காலு காலு.
அந்த நகர்ல யார் வீட்டுல இருக்காங்க?
சாப்பிடு டாடி.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
டாடி சாப்பிடு டாடி.
அம்மா சூடுமா சூடுமா.
டாடி
சுடு சுடு சுடு.
ஏய், எங்க டாடிக்கு கொடுத்தேன்.
இது எடுத்துட்டு நான்
உன் டாடிக்கு இல்ல, என் டாடிக்குடா.
அது வந்துடும் முன்னாடியே தொடர்ந்து சொல்றது பிள்ளைங்க.
அங்க ஒரு மேடம் பின்னாடி என்ன பண்றீங்க?
கொடியில எண்ணெய் ஊத்துறேன்.
தாத்தா கூட சாம்பார் அங்கதான் இருக்கு, போ தாத்தா கூட.
ஐயோ, உங்களுக்கு மேல கவனிக்கிறான் பேரன்.
ஆ, இல்ல அப்பா கிட்ட
பாப்பா இரு, எடுத்துட்டு வரேன்.
நான் எனக்கு போதும்.
தம்பி யாரும் வச்சிருக்காங்கப்பா.
வேணாம் வேணாம்.
ஆ, இரு ஒண்ணு.
நீ சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. போதும் போதும். நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
இன்னொன்னு
நீ அங்க சாப்பிடு.
பப்பு இன்னொன்னு.
ஒன்னே நான் தான் பக்கோடா போடுவேன்.
உங்களுக்காக ஆசையா நான் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
தீபி அதிசயமா வேலை செய்யுது. எனக்கு அப்படியே மனசெல்லாம் குளிர்ச்சி.
எனக்கு என்ன தெரியாத டிஃபன்.
ஆ
இந்த பச்சரிசி ஊற வைக்கிற மீன் வருது.
ஆ சரிங்க.
ஏய்
அங்க பாரு, சைடுல மேகி ஓடுது உள்ள.
மேகி.
யா, அங்க யாருக்கும் கொடுக்காம இங்கே வச்சு மேகி முடிக்கிறீங்க.
ஆமா, இருந்தது ரெண்டு பேக்கெட்டு.
நாங்க மூணு பேர் மட்டும் சாப்பிடுவோம்.
என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாது.
மம்மி என்ன கேட்டாங்க?
பச்சரிசி ஊற வைக்க சொன்னாங்க.
போதும் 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 தீனா.
அவன் கேஷுவலாக தான் எடுத்துட்டு வருவான். உங்களுக்கு பயமா இருக்கா அவன் கொண்டு போறது?
மம்மி என்ன கேட்டாங்க?
ஏய் அம்னிஷியா, பச்சரிசி ஊற வைக்க சொன்னாங்க.
ஏய், இது எப்படி தெரியுமாடி?
இட்லி பொடி கலக்குனா ரெண்டு தோசை சுட்டுரும் அதுக்குள்ள.
அங்க போ.
அப்படியே இன்னும் ஸ்லோரா போட்டுருக்கேன்.
ஆமா.
எல்லாருக்கும் தோசை கொடுக்குறீங்களே, நீங்க சாப்பிடலையா? நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடலையா?
வா விஷாந்த், வா சாப்பிடு வா. இங்க பாரு, தாத்தா சாப்பிட்றாரு பாரு. இங்க பாரு,
போட்டு உட.
இங்க பாரு. போ சாப்பிடு போ.
எவ்வளோ குட்டியா இருக்கு பாரு இந்த பையன்.
அஞ்சு சாப்பிட முடியும். நான் வந்து என்ன பண்ணுவேன்? போதும்டா அவன். வா.
மியூசிக் போடுறாரா அவங்க அப்பா முருகாப்பா. இவர் வந்து இது பண்றாரு இளையராஜா மாதிரி.
இல்லையா?
கையில போடு, அப்படியே அப்படியே போடு. வந்துடும் யாரா அப்புறம்
ஒரே வழியா இருக்கு.
அதுல போட்டுக்கலாமே. இதை இது தனியாயிடும்.
கம்மியாகும்.
ஐயோ, என் பையன் தூக்கின்னு வரான்.
வெங்காயம் எடுத்துட்டு வா விஷாந்த்.
ஆ?
செஞ்ச.
சமையல் ரெடி ஆயிடுச்சா? சரி போய் சாப்பிடலாமா? செம்மையா பசிக்குது.
பார்க்கலாமே.
பாய் பாய்.
பாய். இன்னொரு ஒரு நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்க்கறேன். பாய்.
பாய்.